kamarajar ஏன் எம்.ஜி.ஆர் வீட்டுக்கு போக மறுத்தார் தெரியுமா? தன்னுடைய வீட்டுக்கு பல தலைவர்களை அழைத்து விருந்து வைப்பது எம்ஜிஆருக்கு பழக்கமாக இருந்தது. அவருக்கு நீண்ட நாளாக இருந்த ஆசை ஒருவேளையாவது காமராஜரை எப்படியேனும் தன் வீட்டிற்கு அழைத்து விருந்து வைக்க வேண்டும் என்பதே. பலமுறை எம்ஜிஆர் அழைத்தாலும் காமராஜர் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி எப்போதும் தப்பித்துக் கொண்டே இருப்பார். ஒரு நாள் சிவாஜி, எம்ஜிஆர் இருவரும் இணைந்து கொண்டாடிய ஒரு விழாவில் காமராஜரும் கலந்து கொண்டார். இந்த முறை எம்ஜிஆர் கொஞ்சம் அழுத்தமாகவே கேட்டார், ஐயா, இந்த முறை நீங்கள் கண்டிப்பாக என் வீட்டுக்கு வந்தே ஆகணும். அதற்கு காமராஜர் சிரித்தபடி, ஏன்பா ராமச்சந்திரா, உன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு யாரும் நினைக்கல. உன் வீட்டு விருந்து பத்தி நான் கேள்விப்பட்டேன். அறுசுவை உணவுகளும் மீன் இறைச்சி எல்லாமே நிறைஞ்சிருக்குமாமே. நானும் மக்களுக்காக உழைக்கும் சாதாரண மனிதன். 2 இட்லியும் தயிர் சோறும் தான் நமக்கு சரியாகும். உன் வீட்டில் அந்த அறுசுவை உணவை சாப்பிட்டுட்டு மறுபடியும் என் நாக்கு அதையே தேடி ஓடி கிடக்கும். நான் எங்கப்பா போவேன் என்று கேட்டார் காமராஜர். இதை கேட்டதும் எம்ஜிஆர் மௌனமாகிவிட்டார். தன்னைத்தானே மறந்து கண்கள் கலங்கினார். இப்போதும் ஒரு தலைவராகவே வாழும், நம் கண்களில் கண்ணீர் வர வைக்கும் அளவிற்கு நேர்மையாக வாழ்ந்த காமராஜரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.